Good morning friends. உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் எதனால் உண்டாகிறது, அதன் அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த அறிகுறியுமே வெளிப்படுத்தாமல் அமைதியாக உங்கள் உடல் நலனை பாதுகாக்கிறது இந்த கெட்ட கொலஸ்ட்ரால். சில சமயங்களில் அதிக கொலஸ்ட்ரால் இருந்தால் அது நெஞ்சுவலி, மூச்சு விடுதல் சிரமம், தோல் வெளிர்ப்பு போன்ற அறிகுறிகள் வெளிப்படுத்தும். அது என்னன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோகள் அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். நம் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் எப்படி உருவாகிறது, அதனால் நம் உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். கொலஸ்ட்ரால் வகைகள் பற்றியே பார்ப்போம், என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதிக கொலஸ்ட்ரால் இருந்தால் வரும் ஆபத்துக்கள். நாளுக்கு நாள் அதிக கொலஸ்ட்ரால் இருக்கும் நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இது குறித்து பேச வேண்டிய அவசியமாகிறது. இன்னொரு பக்கம் உலக அளவில் இந்தியாவின் இளம் வயதினர் மத்தியில் மாரடைப்பு ஏற்படுவது அதிகரித்து வரும் நிலையில் இதில் கொலஸ்ட்ராலின் பங்கு குறித்து பேசியாக வேண்டும். இதய நலனுக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் நெருங்கிய தொடர்புள்ளது. 10 இந்தியர்களில் 6 பேருக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் அதிக அளவு இருக்கிறது. இது பெரிய விஷயம். கொலஸ்ட்ரால் வகைகள். ஹார்மோன்கள் உற்பத்தி, செரிமானம் போன்ற உடலில் பல்வேறு செயல்பாடுகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மெழுகு போன்ற கொழுப்பாகும். குறைய அடர்த்தி கொண்ட LDL மற்றும் நிறைய அடர்த்தி கொண்ட HDL என இரு வகை இருக்கிறது. பொதுவாக இதை கெட்ட கொலஸ்ட்ரால் LDL என்றும் நல்ல கொலஸ்ட்ரால் HDL என்றும் கூறுவார்கள். கெட்ட கொலஸ்ட்ரால் நம்முடைய தமனியில் சேர்கிறது, இதய நோய்களை உண்டாக்கும். அதற்கு நேர்மாறாக நமது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்கவும் ஆபத்துகளை ஏற்படுத்தும் அடைப்புகளை குறைக்கவும் நல்ல கொலஸ்ட்ரால் உதவுகிறது. முதலில் அதிக கொலஸ்ட்ரால் என்றால் என்ன? கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் நல்ல கொலஸ்ட்ரால் குறைவாகவும் இருந்தால் இதய நோய் வரும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. மேலும் இந்தியர்களான நமக்கு மரபணு ரீதியாகவும் ஆபத்துகள் அதிகம் உள்ளது. அது மட்டுமின்றி சோம்பேறித்தனமாக வாழ்க்கை முறையில் இருப்பது, உணவு பழக்கங்கள் ஆகியவற்றின் கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் அதிகரிக்கிறது. 185 மில்லியன் இந்தியர்களுக்கு அதிக அளவு கெட்ட கொலஸ்ட்ரால் இருப்பதாக 2021 ஆண்டில் எடுக்கப்பட்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
அதிக கொலஸ்ட்ரால் ஏன் உண்டாகிறது? மரபணு மற்றும் வாழ்க்கை முறை காரணிகளும் நம் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கிறது. மரபணுவில் உங்களால் எந்த மாற்றமும் செய்ய முடியாவிட்டாலும் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்யலாம். ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சி இல்லாமல் இருப்பது, புகைப்பிடித்தல், அளவுக்கு அதிகமான மது பழக்கம் போன்றவற்றின் உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகரித்துவிடும். இதை தவிர்ப்பது நல்லது. அதிக அளவு கெட்ட கொலஸ்ட்ரால் இருப்பதற்கு அறிகுறிகள். எந்த அறிகுறியுமே வெளிப்படுத்தாமல் அமைதியாக உங்கள் உடல் நலனை பாதுகாக்கிறது இந்த கெட்ட கொலஸ்ட்ரால். சில சமயங்களில் அதிக அளவு கெட்ட கொலஸ்ட்ரால் இருந்தால் அது நெஞ்சு வலி, மூச்சு விடுதல் சிரமம், தோல் வியாதி வெளிப்பது போன்ற அறிகுறிகள் வெளிப்படுத்தும். கெட்ட கொலஸ்ட்ரால் குறையாவிட்டால் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற தீவிர இதய நோய்கள் வர வாய்ப்புள்ளது. ஆகவே இதை ஆரம்பத்திலே கண்டறிந்து தேவையான சிகிச்சையை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை எப்படி கட்டுக்குள் வைப்பது? இதற்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டிய உங்கள் குடும்ப மருத்துவர் அல்லது இதய நோய் மருத்துவரிடம் ஆலோசனை கேளுங்கள். ஒவ்வொருவரின் உடல் நலனை பொறுத்து கொலஸ்ட்ரால் அளவு மாறுபடும். வேறு எது நோய்களுடன் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை அதிகமாக இருக்கும் நபருக்கு இதய நோய் வரும் ஆபத்து அதிகம் உள்ளதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆரோக்கியமான நபர்களும் கூட அடிக்கடி தங்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறித்து பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு இது அறிகுறிகள் வெளிப்படுத்தாமல், ஆனால் கெட்ட கொலஸ்ட்ரால் எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் தன் உடலில் அதிகரிக்கும். ஆரோக்கியமான இதய வேண்டுமென்றால் கொலஸ்ட்ரால் அளவை இன்றே கட்டுக்குள் வைப்பது மிகவும் நல்லது. கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங். Please do support. Thank you.